சே, என்னங்க கடவுள் நம்ம சோதிக்காரு. ஓடி ஓடி வேலை செய்தாலும் ஒரு காசும் மிச்சம் இல்லை. இங்கே பாருங்க, கடனை புடனை வாங்கி ஒரு பைசா செலவழித்து 10 ஆட்களை வச்சு வேலை செய்து உப்பு பாத்தியை சதி பண்ணி கொஞ்சம் உப்பு உற்பத்தி பண்ணலான்னா இப்போ இயற்கைக்கு நம்மளை பிடிக்கலைன்னு நினைக்கேன். இங்கே பாருங்க, மழை பெய்யுது, அவ்வளோ பாத்தியும் அழிஞ்சு கிடக்கு. பாத்தி ஃபுல்லாக தண்ணி இப்போ வெள்ளம் பெருகி கிடக்கு. இது இனிமே என்னைக்கு வற்றும்? என்னைக்கு வற்றி நாங்கள் உப்பு தொழில் செய்து என்னைக்கு சம்பாதிக்கிறது? ஒரு 50,000 ரூபா செலவழித்து ஆட்கள் வேலை செய்து பாத்தியை பிடிச்சா இப்படி 5 நிமிஷத்தில் வந்து வெள்ளம் அழிச்சிட்டு போயிட்டு மழை. இயற்கைக்கு நமக்கு ரொம்ப தூரங்க. நாங்கள் இனிமேல் என்னைக்கு இந்த பாத்தியெல்லாம் சரி பண்ணி என்னைக்கு மனுஷன் ஒரு பிழைப்பை செய்து தொழிலை செய்து நல்லபடியாக வேலை செய்து பிழைக்கலான்னா அதுக்கு அவன் வந்து இயற்கைக்கும் கடவுளுக்கும் பிடிக்கலைன்னு நினைக்கேன். நம்மளை எதுக்கு கடவுள் படைச்சார்? நீ வேலை செய்து சாப்பிடுன்னு தான் கால் கையெல்லாம் இப்போ தந்திருக்காரு. வேலை செய்து சாப்பிடுன்னாலும் சாப்பிட விட மாட்டாங்காரு. அப்போ இவர் என்ன நிலையிலையாங்க இவர் இருக்கார்? மனுஷனை எல்லாத்தையும் தந்துக்கிட்டு அதை வேலை செய்ய விடாம தடுக்கவும் செய்யார். இதில் ஒரு மனுஷனா கடவுள்? கடவுள் ஒரு மனுஷனா? மனுஷனா மனுஷனா? ஐயா, கண் திறந்து பார்த்தாலும் பாருங்க பாருங்கன்னா கண்ணை மூடிட்டு தான் இருப்பார்னு நினைக்கேன். அதனால தான் இப்படி நடக்கலாம். தண்ணி தாகமாக இருக்குது. இந்த ஆற்றுல நிறைய தண்ணி போகுது, கொஞ்சம் குடிப்போம்.
1, 2, 3, 4.
என்ன அளக்குறீன்னு பார்க்குறீங்களா? ஆற்றுல போகிற தண்ணியாக இருந்தாலும் அளவோடு தான் குடிக்கணும் அப்படின்னு பெரியவர் சொல்லியிருக்காங்க. அதான் அளந்து குடிக்க போகிறேன். கரெக்ட். அப்பா, டேஸ்ட் டேஸ்ட், ரொம்ப டேஸ்ட்டு. எங்கள் ஊர் தண்ணி தாங்க, தாகத்துக்கு தனி சுவை, சுவையோ சுவை. ஆற்று தண்ணி குடிச்சு பாருங்க, என்ன டேஸ்ட்டு தெரியுமா? டேஸ்ட்டோ taste. Original sugar, original power, original தரம், தரம், நல்ல தரம். இதேமாரி ஒரு தரம் எங்கேயுமே கிடைக்காது. ஆற்று தண்ணி பல கலவைகள் கலந்து vitamin B, vitamin C, vitamin A, protein, புரோட்டீன்லாம் சொல்லுவாங்களே, அவ்வளோ கலந்து வரக்கூடிய ஆற்று தண்ணி. இந்த தண்ணியை குடித்தா உடல் ஆரோக்கியம், எந்த சத்து பொருளும் தேவையில்லை, எல்லாமே இதில்.